வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சி அதனுடைய அவலட்சணத்தை பற்றி பேச வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஒரு சமீபத்தில் தடை செய்யப்பட்ட இயக்கம் அல் உம்மா, அதனுடைய தலைவர் பாஷா, அவர் கோயம்புத்தூரில் 1998ல் குண்டு வெடிப்பு குற்றம் நடந்தது. அது அத்வானி மீட்டிங்க்கு வர்றதை கனெக்ட் பண்ணி தொடர் குண்டு வெடிப்பு. அதில் கிட்டத்தட்ட 58 பேர் செத்து போயிட்டாங்க. 200 பேருக்கு மேலே படுகாயடைஞ்சிருந்தாங்க. இந்த கேஸில் இந்த எஸ்.ஏ. பாஷாங்கிற ஆள் தண்டிக்கப்பட்டவர், ஆயுள் தண்டனை. ஆயுள் தண்டனை கைதியாக ஜெயிலில் பல ஆண்டுகள் இருந்து வயசான பிறகு உடல்நிலை காரணமாக ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு சொல்லி பரவலில் இருந்ததாக சொல்கிறாங்க. அதில் அவர் இறந்து போயிட்டார். வயது அதிகமான வயது, 80 வயசுக்கு மேலே இருக்கும். அவருடைய இறப்புக்கு அவரை ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு நல்லடக்கம் செய்வதற்கு அதுக்கு 2000 போலீஸ்க்கு மேலே போட்டு ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிற போய் அடக்கம் பண்ணுறதுக்கு இவ்வளோ வேலை என்ன? மக்களை எதுக்கு அது கூட விடணும் அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட நியாயம் இல்லையே. ஒரு பயங்கரவாதியாக கோர்ட்டால் தீர்ப்பளிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 58 பேர் சாவுக்கு காரணமான 200 பேருக்கு மேலே படுகாயம் அடைந்தது காரணமான ஒரு மனிதரை அவர் இறந்து விட்டாருன்னா அவங்க உறவினர்கள் அவங்க நல்லடக்கம் பண்ண போகிறாங்கிறது வேறு, அது சாதாரணமாக செய்கிறது வேறு. பெரிய ஊர்வலமாக போகிறதுக்கு அனுமதி கொடுத்து அதுக்கு 2000க்கு மேலே போலீஸ்காரங்களையும் பாதுகாப்பு கொடுத்து என்ன அரசு நடக்குது? அதை எதிர்த்து இது கருப்பு நாள் அப்படின்னு சொல்லி பிஜேபி மற்ற இந்த எதிர்க்கிறவங்க பேசி இப்போ 2 நாளைக்கு முன்னாடி, நேற்றைய தினம்னு நினைக்கிறேன், அது கருப்பு தினம்னு சொல்லி அங்கே ஒரு மீட்டிங் கோயம்புத்தூரில் போட்டு ஊர்வலம் போனதை தடையை மீறி இவங்க ஊர்வலம் போனாங்கன்னு சொல்லி இவங்க கைது பண்ணுறாங்க. அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கம், கொலை குற்றம், 58 பேரை கொன்ன குற்றச்சாட்டில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அடைந்த குற்றவாளி ஏன் அவ்வளோ பண்ணுறாங்கன்னா அவர் மைனாரிட்டி ஓட்டு, வேறு என்ன வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்கல்ல. இப்படி செய்தால் இஸ்லாமிய பெருமக்கள் அவர்களுக்கு முழுமையாக ஓட்டு போடுவார்கள் என்று நினைப்பதே தப்பு. நான் காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன், தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தலைவர்னு ஏதோ அந்த இதில் இருந்தது. அவர் ரொம்ப வருத்தப்பட்டு இதுக்கு என்னன்னு சொல்கிற அரசாங்கமே இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறத பார்த்தேன். அதுதான் யதார்த்தம். நியாயமாக நினைக்கிற இஸ்லாமிய பெருமக்களுமே இதை ஏற்றுக்க மாட்டாங்க. மத நல்லிணக்கத்தோடு எல்லாரும் பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ் நான் எப்பயுமே சொல்கிறது, அமைதியாக ஒன்றாக வாழ்வது. அப்படி நினைக்கிற யாருமே இந்த மாதிரி குண்டு வெடிப்பதெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனுடைய தண்டனை குற்றவாளி அப்படிங்கிறது தான் இந்த மறைந்த பாஷா என்பவர். அதுக்கு இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு. இந்த இந்த திராவிட மாடல் ஆட்சிக்காரர்களுடைய பாரபட்ச நடவடிக்கை பார்ப்போம். அது கருப்பு தினம்னு பேசி ஊர்வலம் போனவங்கள கைது பண்ணுறாங்க. தடை செய்யப்பட்ட அந்த இதை வந்து ஊர்வலம் பெரும் மக்களை திரள வச்சு திரள்றாங்கன்னா தடுத்து அதுக்கு ஒப்புக்கொள்ளாமல் அமைதியாக கொண்டு போய் செய்யுங்கன்னு செய்திருந்தாலும் அது சரியானதாக இருக்கும். முறைப்படி அவங்க குடும்பத்தார் நண்பர்கள் செய்கிறது வேறு. மொத்தமாக ஒரு பெரிய கூட்டத்தையே கூடுறதுக்கு அதுக்கு சரின்னு சொல்லி போலீஸ் பாதுகாப்போடு செய்கிறாங்கன்னா, அதாவது குளோரிஃபையிங் தி டெரரிஸ்ட் ஆக்ட், அதாவது பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்து பெருமைப்படுத்துவது ஏதோ பெரிய இது மாதிரி அந்த மாதிரி குற்றச்சாட்டுங்கிறது நியாயமான குற்றச்சாட்டால தெரியுது. இவங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி இவங்களுடைய ஆரம்ப மூலத்தை பார்த்தோம்னா, அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுன்னு சொல்லி கோஷம் போட்டு வந்தவங்க. அதெல்லாம் சொன்னால் தேர்தலுக்கு எடுபடாது, தடையாயிடுன்னு பயந்த உடனே சத்தம் இல்லாமல் அவங்க கோஷத்தை வந்து சுடுகாட்டுக்கு அனுப்பிட்டு அமைதியாக இருக்காங்க. ரெட்டை வேஷம் எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு தீவிரவாதம், அதுவும் மைனாரிட்டி மக்கள் சம்மந்தப்பட்டதுன்னா அதை பூசி முழுவதற்கு என்ன முடியுமோ. ஏன்னா இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து சிலிண்டர் வெடி போனாங்க. அதை அந்த தீவிரவாதி காரோடு கொண்டு போய் வெடிக்க வைத்ததாக அப்புறம் NIA விசாரணையில் வந்தது. வெடிக்க வைக்க முயற்சி பண்ணது. அது கொஞ்சம் முன்னாடியே அவங்க போகிற இடத்துக்கு முன்னாடியே வெடிச்சிருச்சு, அந்த ஆள் காலி. இதே அரசாங்கத்திலையும் போலீஸில் உள்ள பெரிய அதிகாரிகளும் அது சிலிண்டர் வெடித்ததுங்கிற மாதிரி கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி செயல்பாடுகளை எல்லாம் நாம் பார்த்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் மக்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்கள் நினைக்கிறார்கள். இல்லை, மக்கள் இந்த ஆட்சியாளர்களை தேர்தல் மூலம் தூக்கி எறியும் காலம் வெகு விரைவில் வரும். தேர்தலில் இவர்கள் மண்ணை கவ்வ போகிறது சந்தேகத்துக்கு இடமா இல்லாமல் நடக்க போகிற விஷயம். ஏன்னா இவங்க செய்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து மக்கள் நினச்சி பார்த்தாங்கனாலே இவங்க 200 சீட்டு ஜெயிப்போங்கிறாங்க. 200 சீட்டில் டெபாசிட் வாங்கினா பெரிய விஷயங்கிற அளவுக்கு போகிறதுக்கும் நடக்கும் என்பது நம் எண்ணம். ஏன்னா இந்த மாதிரி செய்கிறது எல்லாமே நாட்டினுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது. அதாவது இது என்னென்னா, ஒரு குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி ஜாமீனில் இருக்கிறாரு. அவருடைய இறப்பை அதை வந்து ஒரு குளோரிஃபை பண்ணுற மாதிரி செய்கிறதுக்கு 2000 போலீஸ் பாதுகாப்பு போட்டு இப்படி செய்கிறாங்கங்கிறது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளாது. இது வந்து ஒரு நியாயமான அரசு நடத்துகிற யாருமே செய்ய முடியாது. இதை இவர்கள் தைரியமாக செய்கின்றன என்றால் மக்கள் இவர்கள் செய்யும் செயல் தவறையெல்லாம் மறந்து அந்த ஓட்டு போடும்போது இவங்க கவர்ச்சிகரமாக சொல்கிறது, பணம் விளையாடுறது, இதை வச்சுக்கிட்டு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. மக்கள் கோபத்துக்கு ஆளானால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. இவங்க நடந்துக்கிறது இவங்களே இவருடைய தோல்விக்கு வழி ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர் என்பதுதான் என் கருத்து. ஏன்னா இந்த மாதிரி செய்யும்போது தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கே குந்தகம் வர அளவுக்கு இவர்கள் செயல்பாடு இருக்கிறது. மிக மிக கண்டிக்கத்தக்கது. மக்கள் தேர்தலில் இவர்களை முழுக்க முழுக்க புறக்கணித்து எதிர்க்கட்சியாக இருக்கக்கூட அந்தஸ்து இல்லாத அளவுக்கு இவர்களை செய்ய வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டிற்கு விமோச்சனம் கிடைக்கும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.